Hi friends, இன்றைக்கி வந்து ரொம்பவே சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக நம்ம வந்து இன்றைக்கி பூண்டு குழம்பு செய்ய போகிறோம். ஸோ இது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். முதல்ல ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் லேசாக ஹீட் ஆனதும் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. அதாவது நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காய்ஞ்சதும் கடுகு உளுத்தம் பருப்பு 1 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுமே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இதில் வந்து நம்ம வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தூளும் நம்ம சேர்க்குறோம். அதனால் நீங்கள் வந்து வெந்தயம் முழுசாக சேர்க்கும்போது அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வெந்தயமும் லேசாக பொரிஞ்சு வரணும். நல்லா பொரிஞ்சதும் இதில் வந்து ஒரு 100-150 கிராம் அளவுக்கு நான் வந்து பூண்டு வந்து தோல் உரித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து பூண்டு தான் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கணும். ஏன்னா இன்றைக்கி நம்ம வந்து பூண்டு குழம்பு தான் செய்கிறோம். ஸோ சின்ன வெங்காயத்தை குறைச்சிட்டு பூண்டு வந்து அதிகப்படுத்திக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம முழுசாக பூண்டு சேர்த்துருக்கோம் இல்லையா, இதை வந்து நீங்கள் தட்டிட்டு கூட ஒன்றும் பாதியமாக தட்டி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கிறதுக்காக நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். வெங்காயம் சீக்கிரம் வேகிறதுக்காக கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. எண்ணெயில் ஒரு 2 to 3 நிமிஷம் இது வதக்கும் பொழுது வெங்காயமும் பூண்டும் நல்லா வந்து வெந்து வந்து ஸோ இந்த அளவு நல்லா வந்து வெந்து வந்ததும் இந்த ஸ்டேஜில் ஒரு தக்காளி வந்து நல்லா பழமாக பார்த்துட்டு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. வதக்கி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் போல் நீங்கள் அப்படியே ஆயிலில் வந்து வேக வச்சுக்கோங்க. இதில் வந்து இப்போ நம்ம சேர்த்துருக்க வெங்காயம், தக்காளி, பூண்டு இது மூணுமே நல்லா வந்து ஓரளவுக்கு நமக்கு வெந்து வந்துடும். ஸோ வெந்து வர இந்த ஸ்டேஜில் ஒரு 2 தக்காளி வந்து நல்லா பழமாக தக்காளி எடுத்துக்கோங்க. அதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி சேர்த்துக்கோங்க. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வந்து ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு நிமிஷம் போல் அப்படியே விட்டுடுங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷம் விட்டிங்க அப்படின்னா நமக்கு லேசாக வந்து கொதி வர ஆரம்பிக்கும். நல்லா கொதித்து வரும்பொழுது நல்லா ஒரு டைம் வந்து கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு இதுக்கப்புறம் வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நமக்கு எவ்வளோ புளிக்கரைசல் வேணுமோ அதையும் சேர்த்துக்கலாம். ஸோ நல்லா வந்து கலந்து விட்டிங்கன்னா இதோட பச்சை வாசனை போயிடும். ஒரு நிமிஷம் கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். புளி வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து அதை கரைச்சிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு அரை டம்ளர் போல் தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் குழம்பு மிளகாய் தூள் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வெந்தயத்தூளும் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வெந்தயம் வந்து முழுசாக சேர்த்துருக்கோம். ஸோ இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தூள் சேர்த்தா கரெக்டாக இருக்கும்.
சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டிங்கன்னா குழம்போட ஒன்றா குழம்பு மிளகாய் தூள்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிடும். ஸோ நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து மூடி போட்டு வச்சு ஒரு 5 நிமிஷம் நீங்கள் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா நமக்கு வந்து குழம்பு நல்லா திக்காகவும் வந்துடும். அதே சமயம் நல்லா கொதித்து எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்திருக்கும். ஸோ இந்த அளவு வந்து நல்லா வந்து நமக்கு கொதிக்கணும். ஸோ கொதிக்கும் பொழுது ஒரு டைம் வந்து நீங்கள் கலந்து விட்டுடுங்க. மூடி வச்சு நம்ம வேக வைக்கும் பொழுது இடையிடையில கலந்து விட்டுக்கோங்க. அப்படியே விட்டுட்டோன்னா குழம்பு வந்து அடிப்பிடிச்சிரும். ஸோ இந்த அளவுக்கு வந்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து நம்ம லோ ஃப்ளேமில் வைக்க போகிறோம். குழம்பு வந்து இன்னும் கொஞ்சம் கூட எனக்கு திக்காக வேணும். அதனால் நான் இன்னும் ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா சிம்மில் வச்சு கொதிக்க விடுறேன். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து குழம்பு திக்காயிட்டு மேலெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும் பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும் பொழுதே தெரியும் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு குழம்பு வந்து நல்லா திக்காகி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் நீங்கள் விருப்பப்பட்டால் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. விருப்பம் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதில் வந்து தேவையான அளவு கொத்தமல்லி இலை தூவிட்டு நீங்கள் வந்து சாதத்தோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் மேலே விட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.